Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம மிக எளிமையான முறையில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும். இது வந்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே உங்களோட முகம் வந்து நல்லா பிரைட் ஆயிரும். அதாவது இப்போ வெயில் காலம்னால நம்மளோட முகம் ரொம்ப டல்லாக இருக்கும். அதெல்லாம் நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. முக சுருக்கம் வந்து உடனே நீங்கிரும். நீங்கள் ஒரு டைம் போட்டாலே போதும், முக சுருக்கமும் நீங்கும். உங்கள் முகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே தீர்ந்து உங்களோட முகமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதுக்கு தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஆளி விதை தான் எடுத்திருக்கேன். இந்த ஆளி விதை வந்து நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் நல்ல ஹெல்த்தியை கொடுத்து நம்மளோட முகம் வந்து பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு, நம்மளோட முக சுருக்கங்களெல்லாம் நீங்கி நல்லா சைனிங்காக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை நம்ம போட்டிருக்கோம். இது நாட்டு மருந்து கடைகளே கிடைக்கும். எல்லா பக்கமுமே இந்த ஆளி விதை விற்கிறாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அது வந்து ஒரு ஜெல் பதத்துக்கு வரும்போது அந்த விதையெல்லாம் வெந்துடும். வெந்து ஜெல் பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்கு நம்ம ஃபில்டரில் வந்து வடிகட்ட முடியாது. அதனால் காட்டன் கிளாத் ஒன்று எடுத்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ஜெல் ஒரு டைம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்படும் போது இந்த ஜெல் எடுத்துகிட்டு நம்ம அதில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே உங்களுக்கு எதுவும் ஆகாது. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அதை பிழிஞ்சு அந்த ஜெல் மட்டும் நம்ம எடுத்துட்டோம். நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். கட்டிகளே இல்லாதவாறு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போதும். ஒரு நிமிஷம் சூடுபடுத்தும் போதே அது வந்து கஞ்சி பதத்துக்கு வந்துடும். அது நம்ம சிம்மில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதையும் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே இது ஒன்றும் ஆகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது இதை எடுத்துகிட்டு அதில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டோம். இந்த கார்ன்ஃப்ளவரும் நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்கும் அந்த கரும்புள்ளிகள் கருவளையம் எல்லாம் தீர்க்கும், மங்கு எல்லாத்தையுமே மறைய வைக்கவும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து இந்த ஆளி விதை ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டைம் யூஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கே நம்மளுக்கு போதுமானது. அடுத்தது வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் கஞ்சியும் அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். இந்த ஆலி ஜெல்லும் கார்ன்ஃப்ளவர் கஞ்சியும் நம்ம முகத்தில் போடும்போது நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை தரக்கூடியது. இந்த வெயில் காலத்தில் நம்மளோட முகத்தை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறது, இந்த டல்லான முகத்தை போக்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இப்போ இதில் அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேன் தான் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த தேனுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் நம்ம ஸ்கின்னை ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து இதில் விட்டமின் இ கேப்சூல் தான் ஒன்று போதும். அது ஒன்று சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு டேப்லெட் நம்ம எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அந்த ஆயிலை மட்டும் அதில் விட்டுடலாம். நம்ம ஒரு டைம் யூஸ் பண்ணும்போது இந்த ஒரு டேப்லெட் நம்மளுக்கு போதுமானது. இப்போ இதை கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுக்கு பாருங்கள், இப்போ சூப்பராக நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிருச்சு. நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணதுக்கு டூ மினிட்ஸ் மட்டுமே போதும். நம்ம வந்து முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். எல்லாருமே உங்களை கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக உங்கள் முகமே இருக்கும். இப்போ நான் கைகள்லையே அப்ளை பண்ணி காட்டுறேன். இதில் கொஞ்சம் போல் நம்ம எடுத்துகிட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்புறம் டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம், கழுத்து, பின் கழுத்து எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட நீங்கள் ஈவினிங் டைம் கூட இதை போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு நீங்கள் மார்னிங் கூட இது ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது மாதிரி செய்யும்போது வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் போடலாம், இல்லாட்டி டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த வெயில் காலத்துக்கு உங்களுக்கு இது நல்ல சூப்பரான க்ரீமாக இருக்கும். இது வந்து உங்களோட முக சுருக்கத்தை உடனே நீக்கும். முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, தழும்பு எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கையில் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த கைக்கு அந்த கைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த சுருக்கமே இதில் இருக்காது. இதை விட இந்த கை பாருங்கள் நல்லா பிரைட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இயற்கையான முறையில் இது மாதிரி ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. உங்கள் முகமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், உங்கள் ஸ்கின்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friend.